பருவ வயது வந்தவுடன் படுத்துறங்க முடியவில்லை, பசியாற முடியவில்லை, படிக்க முடியவில்லை. பக்கத்தில் உள்ள பண்டிதரிடம் பகர்ந்தேன் இந்த பண்பை. பகுத்தறிவாளி பக்கத்தில் உள்ள பகுத்தறிவாளரிடம் பகர்ந்தேன் இந்த பண்பை. அவர்கள் இது பாலியல் சம்பந்தமான பசலை நோய் என்றார்கள். ஆக பருவ வயதில் பாவையை நினைத்து, பாவை என்றால் பெண், பகர்தல் என்றால் கூறுதல், படு அழகான பாவையை நினைத்து பையன்களின் மனது பாடாய்ப்படுகின்றது. இதுதான். இதனால் நிறத்தில் சற்று உணவு உட்கொள்வதில் உள்ள குறைபாட்டால் சற்று நிற வேறுபாடு தோன்றுமாம். இதைத்தான் பசலை நோய் என்கின்றார்கள். பாலியல் சம்பந்தமான பசலை நோய் என்கின்றார்கள். இந்த பசலை நோய் பற்றிய பட ஒளியை பார்ப்பவர்கள் பகிர்கிறேன், பார்த்து மகிழுங்கள்.